வணக்கம் பாலமுருகன். திராவிட திண்ணை, அதாவது டெய்லி இவன் ஏதாவது திராவிடத்துக்கு எதிராக ஏதாவது ஒரு கருத்தை கொண்டு வந்து முன்னாடி போட்டு ஆர்எஸ்எஸ் உடைய எச்ச பொறுக்கி எலும்பு கடிக்கி நான் நன்றாக இன்றைக்குரிய டார்கெட்டை நான் சிறப்பாக செய்தேன் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி டார்கெட் பேப்பர்ல ஃபில் பண்ணி காட்டக்கூடிய ஒரு ஏவல் டாகு இன்னைக்கு திராவிட திண்ணைய பத்தி கிண்டலும் கேலியும் பண்ணிருக்கு.
எல்லாம் வருவா புரட்சியா அப்படியே தொலைக்காட்சியை திருப்பினா அது வந்து அப்படி இப்படி பேசுவோம். அறிவியல் ஆய் அறிவி அரசியல் ஆய்வறிஞர்கள், கருத்தியலாளர்கள் எல்லாம் பேசிவிட்டு கடைசியா கருணாநிதி வீட்டில் போய் மரவாசல் செஞ்சுட்டு இருப்பான். ஏ நல்லா பேசுறாரேம்பா, ரெண்டு நாள் நல்லா பேசுவான், மறுபடியும் கருணாநிதி வீட்டில் பெட்ஷீட் வச்சு படுத்து கிடப்பான். அதான் எங்க அப்பா மணியரசன் சொல்றார், திராவிட திண்ணை, திராவிட திண்ணையில படுத்து அந்த வெண்ணெயை போடுற நக்கிட்டு சாப்பிட்டு போயிட்டு இருக்க வேண்டியதுதான்.
அதாவது யோக்கிய வர்றான் சொம்ப தூக்கி உள்ள வை அப்படின்னு சொல்லி நம்ம ஊர்ல ஒரு பழமொழி இருக்கு. இவன் பண்ணிருக்கக்கூடிய யோக்கியம் என்னன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, இலங்கையில இருக்கக்கூடிய ஈழத் தமிழர்கள் அப்படின்னு யாராவது ஒருத்தர் தன் வாயை திறந்து சொல்லிட்டா உடனே முண்டா கட்டிக்கிட்டு முன்னாடி வந்து நிப்பாங்க. எப்படி நீ வந்துகிட்டு இலங்கை தமிழர்கள்னு எங்களை மீறி நீ சொல்லலாம் அப்படின்னு ஒட்டு மொத்த இலங்கையுமே இவனுக்கு தான் என்னமோ குத்தகைக்கு எடுத்த மாதிரி ரொம்ப ஜாஸ்தியா பதினான்கு ஆண்டுகளாக பெரும் ஓலாவா விட்டுக்கிட்டு இருந்தாங்க. நேத்திக்கு கூட இந்த கேனப்பாய சொல்றான், கன்சர்வேட்டிவ்ல ரெண்டு ஆள் போட்டிருக்கானா, தொழிலாளர் கட்சியில ரெண்டு ஆள் போட்டிருக்கானா. இதை நல்லா கழுவி கழுவி அவனை ஊத்துனாங்க. எங்கடா நாம கூட நினைச்சோம் இவனுடைய மெண்டல் ஓலாக்கள் எல்லா நாடுகளிலும் இருப்பாங்க போல இருக்கு, இவன் ஏதோ நாம் தமிழர்ல இருக்கக்கூடிய ஆளை கொண்டுட்டு வந்து அங்க லண்டன்ல ஆள் நிப்பாட்டியிருக்கான் அப்படின்னு நினைச்சு பார்த்தா அங்க நின்றிருக்கக்கூடியவங்களுடைய வரலாறு மிக நீண்டியது, நீண்டது, நெடியது, உண்மையிலேயே சேவை நோக்கம் கொண்டது. இந்த சமூகத்துக்காகவே புலம் பெயர்ந்து வாழ்ந்து புலம் பெயர்ந்து வாழ்ந்திருக்கக்கூடிய அவங்க எந்த இடத்தில் வாழ்கிறார்களோ அந்த இடத்திற்கு நேர்மையாக இருப்பவர்கள் தான் அங்க வந்துட்டு அவங்க போட்டி போட்டிருக்காங்க, வெற்றியும் பெற்றிருக்காங்க. அந்த வெற்றிக்கு முன்னால் பல விதமான தோல்விகளை அடைந்திருக்காங்க. ஆனால் ஒரு பொழுதும் அரசியல் காரணத்திற்காக அங்கே இருக்கக்கூடியவர்கள் சமரசம் செய்து கொள்ளவே இல்லை. காரணம், அங்கே இருக்கக்கூடிய ரிஷி சுனக் இருக்கார் பாத்தீங்கல்ல, அந்த ஆளு இங்கே இருக்கக்கூடிய மோடி இருக்கார் பாத்தீங்களா, அவரோட கூட்டு ஜாயிண்ட் அடிச்சுக்கிட்டு இங்கே என்ன என்னெல்லாம் இங்க வந்து பாசிச கொள்கைகள் வந்து ஃபாலோ ஆகுதோ அதை அப்படியே அங்க இருக்கக்கூடிய யூகேல ஃபாலோ பண்ணுங்கிற மனநிலை கொண்டவர், ஹிந்துத்துவ மனநிலை கொண்டவர், தன்னை ஒரு பார்ப்பான் என்று வெளியில் வெளியில சொல்லக்கூடிய மனநிலை கொண்டவர். இதை அங்கே இருக்கக்கூடிய லண்டன்ல இருக்கக்கூடிய மக்கள் வந்துட்டு அறவே வெறுப்பவர்கள். அங்க இருக்கக்கூடிய மனிதர்கள் அனைவருக்கும் அனைத்தும் என்பவர்கள். ஆகையால இந்த ஆள் வந்து அவங்க உட்காந்து போய் உட்காந்துக்கிட்டு தீபாவளிக்கு மணி அடிக்கிறது, இந்துத்துவ சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜைக்கெல்லாம் மணி அடிக்கக்கூடிய வேலையெல்லாம் செய்யவும் நன்றாக குத்து குத்துன்று குத்தி வீட்டுக்கு அனுப்பிட்டாரு. உன்னுடைய இந்துத்துவ கொள்கையை கொண்டுட்டு போய் இந்தியாவில வச்சுக்கோ, இங்கெல்லாம் உனக்கு இங்க வேலை கிடையாது சொல்லி இங்க அங்க இருக்கக்கூடிய தொழிலாளர் கட்சியை கொண்டு வந்து இன்னைக்கு பிரதமர் வச்சிருக்காங்க. அவர் சமூக நீதிக்கு ஆதரவானவர். இன்னும் சொல்ல போனா மரண தண்டனைக்கு தண்டனைகளுக்கு எதிராக வாதாடி உலக நாடுகளில் மிகப்பெரிய பேரு பெற்றவர். அப்படி இருக்கக்கூடிய ஜனநாயகவாதி இந்த ஆளு போய்கிட்டு என்னமோ இந்த ஆள் கட்சியில இருந்து அவரே இவன் தான் போஸ்டிங் போட்ட மாதிரி ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தான். அப்போ குறைந்தபட்சம் இவனுக்கு வெக்கம் என்பதே இல்லை. யாராவது ஒருவர் முன்னால் வந்து பிரபாகரன் அப்படி சொன்னா அது அப்படியே தனதாக விழுங்கி கொள்ளக்கூடிய கேடுகெட்ட புத்தி கொண்டவன் தான் இவன். பிரபாகரனை தாண்டி ஈழம், ஈழ மக்கள், ஈழத்தமிழர்கள் அப்படின்னு யாராவது சொன்னா அவங்களுக்கான ஒட்டுமொத்த லேபிளே நான் தான், எங்களை தாண்டி யாருமே இங்கே கிடையாதுன்னு சொல்லி தொடர்ச்சியாக பதினான்கு ஆண்டுகளாக இங்கே பொய்களை விதைத்ததின் விளைவாக அங்க இருக்கக்கூடிய மக்களை நம்ப வைப்பதற்கு இவன் தொடர்ச்சியா முயற்சி பண்ணிட்டு இருந்தான். அந்த நம்பிக்கை என்கிற மிகப்பெரிய பலூனில் சிறிய திராவிட குத்தூசி இருக்கு பாத்தீங்களா, குண்டூசி, எப்ப பார்த்தாலும் அவங்க குத்தி குத்தி அவனுங்களுடைய பொய் மாய மாய்மாலத்தை ஃபுல்லா ஓபன் பண்றதுதான் நம்மளுடைய வேலை. அதன் அடிப்படையில இவன் இங்க திராவிடத்தின்னு சொல்லி நக்கல் பண்ணி இந்த கிழட்டு கபோதி ஒருத்தன் இருந்தான் பாருங்க, மணியரசன் சொல்லி கிழட்டு கபோதி, அந்த கபோதி இந்த கபோதி எல்லாம் சேர்ந்துகிட்டு திராவிடத்தை வீழ்த்துவேன்னு சொல்லிட்டு அங்கே ஆர் எஸ் எஸ் எடுத்து வைத்திருக்கக்கூடிய வாந்தியை நக்கி கொண்டு தெரியக்கூடிய கேடுகட்ட இழிப்பிறவிகள் இங்க நம்மள வந்து கேவலமா வந்துகிட்டு வார்த்தையை சொல்லிட்டு இருக்கான். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய இலங்கை இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்கள், தமிழ் பெண்கள் இங்கே இருக்கக்கூடிய அரசியலை உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள். மிகவும் அனைத்து கலை, இயக்கம், பண்பாடு, இசை, அனைத்து அரசியல், அனைத்து தளங்களிலும் மிக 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 இங்கே தமிழர்கள் எப்படி இவன் சொல்லக்கூடிய ஓர்மை ஒரு கருத்தோட்டத்தோடு வாழ்கிறார்களோ அதே கருத்தோட்டத்தில் தான் அங்கே இருக்கக்கூடிய இலங்கை மக்களும் இலங்கையில் இருக்கக்கூடிய ஈழ தமிழ் மக்களுமே வாழ்கிறார்கள் என்பதற்கான ஒரு வித ஒரு உதாரணம் தான் இப்ப நீங்க பார்க்கக்கூடிய ஒரு வீடியோ.
என்ன படிக்கிறீங்க?
இப்போ ஏஎல் படிச்சு
நீங்க என்ன ஆகணும்னு ஆசை எதிர்காலம்?
ஏஎல் நல்ல ரிசல்ட்ஸ் வந்து ஒரு அரசாங்க வேலை ஏற்றாலும் ஓகே.
ஆ ஆ ஓகே ஓகே. உங்களுக்கு எந்த நடிகர் பிடிக்கும் தமிழ்ல?
விஜய்.
யாருங்க?
விஜய்.
விஜய். வேற நடிகர்கள் சொல்லுங்க, இன்னும் கொஞ்சம் லிஸ்ட் சொல்லுங்க.
அஹ் விஜய், அஜித்,
அஜித். ஓகே. காமெடியில
வடிவேல்.
எந்த அரசியல்வாதி பிடிக்கும் உங்களுக்கு இந்தியாவில்?
அரசியல் தலைவர்.
உதயநிதி உதயநிதி ஸ்டாலின்.
அப்படியா? அப்படியா? ஏன் பிடிக்கும் அவரை? என்ன காரணம்?
ம் நேர்மையானவர்.
என்ன காரணம்? அதுக்காகவா?
இவனுங்க தொடர்ச்சியாக பொய் பிம்பத்தை இங்கே கட்டமைக்க வேண்டும். அங்கே இருக்கக்கூடிய ஈழத் தமிழர்களை வைத்துக் கொண்டு இங்கே வயிறு வளர்க்க வேண்டும். மிக நாம் கேட்டிருக்கக்கூடிய இதுவரைக்குமான கேள்விகளுக்கு ஒரு கேள்விக்கு கூட பதில் அளிப்பதற்கான வக்கற்ற இந்த கும்பல்கள் தொடர்ச்சியாக திராவிடத்தின் மீது பழி தூற்றிக் கொண்டு இங்கே இருக்கக்கூடிய ஆரியர்களுக்கு வாலாட்டி கொண்டிருக்கக்கூடிய ஏவல் நாய்களும் எச்சை நாய்களும் வாழக்கூடிய அந்த வேலையைத்தான் இவன் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறான். இவனுடைய எந்த பேச்சிலுமே ஒரு நேர்மை இருக்காது, அதுல துளியுமே கூட கூட உண்மை இருக்காது. அந்த உண்மையும் நேர்மையும் யாருக்காக இவன் வேலை செய்வான் என்று கேட்டால் இவனுக்கு முதலாளியாக இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ்க்கு மட்டும்தான் இவன் வேலை செய்வான். அதனால் கனவில் கூட இவன் தமிழர் நலன் பற்றி யோசிக்க மாட்டான். கனவில் கூட இவன் தமிழர் வாழ்க்கையை பற்றி சிந்திக்க மாட்டான். கனவில் கூட தமிழ் குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்காக இவன் போராட மாட்டான். இவனுடைய சிந்தனை செயல் அனைத்தும் ஆரிய அடிமைகளுக்கு சேவகம் செய்வது. அவர்கள் அதன் மூலமாக தான் பண வயிறை வளர்த்துக் கொள்ளக்கூடிய கேடுகெட்ட நிலையில் வாழ்வதுதான் இவங்களோட லட்சியம். அதற்காகத்தான் இவர்கள் போடக்கூடிய தமிழ் வேடங்கள், தமிழ் தேசிய வேடங்கள், தமிழ் புலிகள் வேடங்கள் அனைத்தும் ஒவ்வொரு வேடங்களில் வந்து நிற்கும். நீங்கள் எந்த வேடத்தில் வந்தாலும் உங்களை உங்களது வேடத்தை கலைப்பதும் கிழிப்பதும் எங்களது வேலை.
ஆரம்பிக்கலாங்களா?